என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான நாளில் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உனக்கான ஒரு நல்ல செய்தியை கூறவேதான் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் சில நிகழ்வுகள், மறக்க முடியாத சில நினைவுகள் உன் மனதில் ஆடி அமர்ந்து உன்னை அழுத்தி உன்னை முன்னேற விடாமல் உன்னை வேதனை என்னும் படிகுழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருப்பதனால் திக்குமுக்கு தெரியாமல் குழம்பி போயிருக்கின்றாய். கடந்த காலத்தில் நடந்த கசப்புகளை உன்னால் மறக்கவும் முடியவில்லை, அதிலிருந்து மீளவும் முடியவில்லை. அதையே நினைத்து ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வீணாக்கி கொண்டிருக்கின்றாய். உன்னை முன்னேற விடாமல் அது தடுத்து கொண்டிருக்கிறது. நீ எதிர்காலத்தை நினைத்து யோசித்து எடுத்த முடிவை அவர்கள் யோசிக்கவில்லை. நீ அவரை காயப்படுத்தினார் என்பது மட்டும்தான் சிலருக்கு புரிகிறது. அவர்களுக்கான சூழ்நிலை புரிந்துதான் முடிவை நீ எடுத்தாய் என்பது அவர்களுக்கு புரியாது என் தங்கமே. நீ எதிர்பார்த்தால் நீதான் கடைசியில் காயப்பட்டு நிற்பாய். உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள், நம்மை நேசித்தவர்கள் நம்மை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். எதற்காகவும் கலங்காதே என் பிள்ளையே, உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பி பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் முயற்சி செய்கிறேன். உனது மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு என் பிள்ளையே. பிறகு உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் உன்னுள் இருக்கும் பக்தியை கண்டு வியந்து கொண்டிருக்கின்றேன். உன் அன்பை உணரும் தருணங்களில் என்னுடைய கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வருகிறது. என் பிள்ளைக்கு நான் என்றால் உயிர். என் மீது அளவு கடந்த அன்பும் நீ வைத்திருக்கின்றாய். உன்னிடம் உன் தகப்பனான நான் எதிர்பார்ப்பது இன்னும் சற்று நாள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. உனக்கான பரிசை நான் நிச்சயம் தருவேன். உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் எப்பொழுதும் நான் இருப்பேன். என் கண் இமையில் வைத்து கருவறையில் காப்பது போல உன்னை நான் வளர்ப்பேன். எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் நல்ல பண்புகளையும் நானே உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலன்களை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே என் பிள்ளையே.
என்னை முழுமையாக நம்பு. உன்னை யார் கைவிட்டாலும் நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான நல்லதை செய்யாமல் நான் ஓயவும் மாட்டேன். நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கை செம்மையாக மாறப்போகிறது. இரவும் பகலும் என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். பின்பு எப்படி நான் மட்டும் உன்னை அப்படியே விட்டு விடுவேன்? நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே என் பிள்ளையே. எதுவும் என்னால் முடியாது என்று சொல்லாதே. உன்னுடைய அருமை இப்பொழுது உனக்கு தெரியாது. அதை நீயே புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமாகவே வரும். அப்பொழுது நீ நினைத்த வாழ்க்கை, வரம், நலம் எல்லாமே உனக்கு சுகமாக அமையும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. வாழ்க்கையை அனுபவித்து வாழ் என் பிள்ளையே. அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமாக திருப்பி எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்று நீ கேட்கலாம். எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகின்றதோ, எந்த மனம் எப்பொழுதும் அன்பினால் நிறைகின்றதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கின்றதோ, எந்த மனம் அனைத்தையும் சகிக்கின்றதோ, அந்த மனதில் உன்னுடைய தந்தை நிச்சயமாக இருக்கின்றார். உன்னுடைய வீட்டில் நிச்சயமாக குடிகொண்டு இருப்பேன். சில நேரங்களில் கஷ்டம் கலங்க செய்யும், வேதனை வியக்க வைக்கும், பிரச்சனைகளில் மூழ்கடிப்பது போல் தெரியும். இதனால் திகைக்க கூடாது. எதையும் முன்ஜென்ம வினை என்று நினைத்து கொண்டு இனி வரும் நாட்களில் நாம் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலைமையை நமக்கு நம் அப்பா கொடுக்கிறார் என்று அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. மனநிலை மற்றும் மாறுதலுக்கு மனசாட்சியாக இருப்பவர் இறைவர். என் தந்தை எனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று நீ கதறி அழுத நாட்கள் உண்டு. அந்த நாட்கள் அனைத்தும் முடிந்து போகும் என் பிள்ளையே. உனக்கான சொர்க்கமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. மரம் இலைகளை உதிர்த்து மொட்டையாக நின்றால் மரம் பட்டுவிட்டது என்று நாம் பதறுவதில்லை. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்று காத்திருப்போம். அதே போல்தான் உன்னுடைய துன்பமும். உன்னுடைய துன்ப நாட்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து உனக்கான இன்பமான காலம் வரப்போகிறது. இன்று நீ தகுதியாக இருப்பதற்காகத்தான் இந்த கஷ்டம் உனக்கு பயிற்சியாக அளிக்கப்படுகிறது. உனக்கு வரும் கஷ்டங்கள் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை மேலும் கஷ்டப்படுத்துவதற்கு அல்ல. நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே, என்னிடத்தில் உள்ளவர்கள் கஷ்டங்களை பார்த்து கலங்க மாட்டார்கள். மாறாக எனக்காக என்னுடைய கருப்பசாமி இருப்பார் என்று தைரியமாக எதிர்த்து நிற்பார். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் சோதனைகளும் உன்னுடைய மனதில் ஒரு சிற்பமாக மாறும். அந்த சிற்பமானது நிச்சயம் ஒரு நாள் முழுமையாகும். அந்த சிற்பம் முழுமையடையும் போதுதான் பலரும் உன்னை கண்டு வியப்பார்கள். அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் அழியா வெற்றியாகும். குற்றம் குறை இல்லாத பொற்சிற்பமாய் நீ மிளிரத்தான் போகிறாய். அதற்காகத்தான் நான் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். பிள்ளையே, எதிரிகள் கூட இந்த சிற்பத்தை கண்டு பயந்துதான் போகப் போகிறார்கள். தங்கமே, உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் நேரம் வந்துவிட்டது. இருள் சூழ்ந்து பனி சூழ்ந்து காணப்பட்ட உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட பல மடங்கான அதிசயங்கள் உன்னை வந்து சேரப்போகிறது என் பிள்ளையே. நீ நம்பிக்கையுடனும் சந்தோஷத்துடனும் முகமலர்ச்சியுடனும் காத்திரு என் பிள்ளையே. உனக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லோருக்கும் நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.